இப்ப அதிமுக இல்லாம தனித்து களமிறங்க பாஜக, அண்ணாமலையோட யூகம், அண்ணாமலையோட கணக்கு சரி அப்படின்றத உங்க வாதமா?
கண்டிப்பா அண்ணாமலை கணக்கு சரிங்கிறத பாரத பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. யார் இந்த தமிழிசை அம்மையார்? மோடியே இன்னைக்கு அதை புகழ்ந்துட்டாரு. இந்த தமிழிசை அம்மையார் எடப்பாடி எடப்பாடி பழனிசாமிக்கு வக்கலாத்து வாங்குற மாதிரி அண்ணாமலை மேல பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் நேற்று பேட்டி கொடுத்திருக்காங்க.
ஏன் அப்படி பாக்குறீங்க? ஒரு கட்சிக்கான ஒரு நல்ல கருத்தை சொல்றதா பாக்கலையா நீங்க?
எங்க கன்னியா தமிழிசை அம்மையாருக்கு மாவட்டம் விளவங்கோடு. எடப்பாடி சப்போர்ட்டோட எடுத்தது முப்பத்தாயிரம் ஓட்டு, எடப்பாடி இல்லாம எடுத்தது ஐம்பதாயிரம் ஓட்டுன்னா எடப்பாடியோட கூட்டணி நாடார் சமுதாயத்துக்கு பிடிக்கலன்னு தானுங்க அர்த்தம்.
இப்ப வானதி சீனிவாசனோட கருத்தோட தான் நயினா நாகேந்திரனோட கருத்தும் இருக்கு. இவங்க எல்லாமே ஒரு கருத்தை அண்ணாமலைக்கு சொல்றாங்க, நம்ம பார்க்க கூடாது. அதிமுக மாதிரியான கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா
எங்க மோடி இன்னைக்கு பாராளுமன்ற கூட்டத்துல தமிழ்நாட்டோட வாக்கு விகிதத்தை அதிகரிச்சதை ரொம்ப புகழ்ந்து சிலாகிச்சு பேசிட்டாரு. இது அண்ணாமலைக்கு மோடி கொடுத்த பெரிய சர்டிபிகேட். அதோட முடிஞ்சு போச்சு, மேட்டர் ஓவர்.
இன்னும் நம்புறாங்களா மோடி வந்து அண்ணாமலையை?
கண்டிப்பா அண்ணாமலை நம்புறாரு, பெரிய அளவு சாதிச்சிருக்கிறாரு அண்ணாமலை.
இப்ப மீண்டும் கூட்டணி பேச்சுவார்த்தை எழுதுறப்ப அண்ணாமலை இருக்கிறப்ப எப்படி கூட்டணி அமைக்க முடியும் அதிமுக?
அண்ணா திமுக அதிமுக யார் கூட்டணி அமைக்க போறா?
இன்னும் அதுல நீங்க உறுதியா இருக்கீங்க.
சட்டமன்றத்துல எடப்பாடியை ஸ்டாலினுக்கு மாற்றா கொண்டு நிறுத்ததுக்கா மோடி இங்க கட்சி நடத்திட்டு இருக்காரு? வேற வேலை இல்லையா? நாலு பேரு அவன் சொந்த விருப்ப வெறுப்புக்கு பேசுவான். அப்படி பேசணும்லாம் சசிகலா மேட்டர்ல நாம ஜெயித்தமா அந்த ஆளு அந்த ஆளுங்க ஜெயித்தாங்களா? எடப்பாடி கூட்டணியில நாம ஜெயித்தமா அந்த ஆளுங்க ஜெயித்தாங்களா? எடப்பாடியை தூக்கி விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு என்ன இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி ஜெயிக்கணும். Modi will not accept defeat anywhere. இப்போ வந்து கொலிஷன் கவர்மெண்ட் இத இருக்குது, தனி மெஜாரிட்டி இல்ல. இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு தனி மெஜாரிட்டி வரணும். அப்ப தமிழ்நாட்டிலையும் சீட்டு வரணும்.
அது சீட் வரணும்னா அதிமுக கூட்டணி தேவைப்படும் இல்லையா?
ஆனா பத்தொன்பது அதிமுக கூட்டணி சேர்ந்து புட்டுக்கிட்ட
பட் இப்போ ஒரு ஆன்டி இன்கம்சி திமுக மீது ஒரு அதிருப்திகள் இருக்கு. அந்த திமுக எதிர்ப்பு வாக்கு யார் பக்கம் போகணுன்ற குழப்பம் இருக்கு.
இருபத்தாறுல என்னத்துக்கு? இருபத்தாறுல எடப்பாடி தூக்கி விட்டு என்னத்துக்கு? அந்த நம்பகத்தன்மையற்ற Edappadi master art of teaching. Edappadi பத்து சதவீதத்துக்கு கீழே இருபத்தாறுல போற அளவுக்கு வியூகம் வைக்கணும். அதுதான் அண்ணாமலைக்கு வியூகம்.